இதே நிலை நீடித்து கொண்டிருந்தால் எடப்பாடி கூடிய சீக்கிரம் அதிமுகவை அழிச்சிருவார். அவர் வாயாலே சொல்கிறாரு, பத்து சதவீத ஓட்டுகள் நம்ம குறைஞ்சிருச்சு அப்படின்னு. பத்து சதவீத ஓட்டுகள்ங்கிறது இப்போ பிரிஞ்சு இருக்கிறாங்களா அவங்களோட ஓட்டா, இல்லை மக்கள் இனிமேல் இந்த தலைமை தேவையில்லை, அம்மா இருந்ததோட முடிஞ்சு போச்சு, இப்போ இவங்க வீட்டிற்குள்ளே குழாயடி சண்டை அடிச்சிட்ருக்குறாங்க, அதனால் வந்து மக்கள் வேறு திசைக்கு திரும்புகிறார்களா அப்படிங்கிறதையும் எடப்பாடி அவர்கள் கவனத்தில் கொள்ளணும். நான் இப்போ அதிமுகவில் இருக்கிறவங்க நிறைய பேர் dmk க்கு வந்துட்டுருக்காங்க, பிஜேபிக்கு போயிட்டுருக்காங்க. இப்போ அடுத்து vijay அவர் கட்சி ஆரம்பிக்கும்போது இந்த அதிமுக இன்னும் பலவீனமாகும். விஜயோட தமிழக வெற்றி கழகத்திற்கு அதிமுக தொண்டர்கள் செல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதா அரசியல் விமர்சகர்கள் பேசுகிறாங்க. அப்போது எடப்பாடி அவர்கள் இப்போ வச்சும் கொஞ்சம் விட்டு கொடுத்து நிலைமையை புரிஞ்சு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்து மறுபடியும் அதிமுகவை வலுப்படுத்தணும். இல்லை பிரிந்தவர்கள் பிரிந்தவர்கள் தான், அவங்களெல்லாம் சேர்க்க முடியாது, அவங்கள சேர்த்தா எங்களுக்கு ஆபத்து வந்துடும், எங்களுக்கு தலைமைக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு நினச்சா கட்சியை கலைச்சிக்கிட்டு வீட்டில் இருந்துக்க வேண்டியதுதான். அம்மா சொன்னது போல் இந்த கட்சி எனக்கும் பின்பும் ஆயிரம் வருடங்கள் இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் இருக்குமாங்கிறது ரொம்ப சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அந்த கட்சியில் உள்ளவங்களும் இப்போ கட்சியை வளர்க்குற பாடுபடையில் கட்சிக்கு எப்படியெல்லாம் பாவத்தை சம்பாதிக்கலாமோ அப்படியெல்லாம் சம்பாதிச்சிட்ருக்குறாங்க. இப்போ அவங்கள்ட்ட சொத்தை எப்படியெல்லாம் ஆட்டையை போடலாம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ அதிமுககாரங்க யோசிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, ஆட்சியில் இல்லாத போதும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இன்னும் எடப்பாடி படுதோல்வி அடைவார். மீண்டும் திமுக ஆட்சி அமைக்கும். ஆனால் இப்போ திமுகவில் புதிய ரத்தங்கள் ரொம்ப வேகமாக பாஞ்சிக்கிட்டு இருக்கு. stalin அவர்கள் வந்து அவர் பையனுக்கு துணை முதலமைச்சர் போஸ்டிங் கொடுத்து திமுகவை இன்னும் உற்சாகமாக வேலை செய்ய சொல்லியிருக்காரு. அதுக்கேற்றாப்புல stalin விருப்பத்திற்கேற்ப Uthaya Nithi stalin உம் உற்சாகமாக வேலை செஞ்சிட்ருக்கிறாரு. அப்படி பார்த்தா கூடிய சீக்கிரத்தில் எடப்பாடி அவர்கள் அதிமுக கலைச்சிருவார். திமுக அடுத்த தேர்தலிலும் மகத்தான வெற்றி பெற்று மீண்டும் stalin அவர்களை முதலமைச்சராக பொறுப்பேற்க உள்ளார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை புரிந்து கொள்வாரா எடப்பாடி? புரிந்து நடப்பாரா எடப்பாடி? பொறுத்திருந்து பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி.